என் குழந்தை, என் குழந்தை.
அது வழி எத்தனை வாங்குவாங்க.
சரி சரி சரி, நான் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். வந்துடும் வந்துடும் வந்துட்டு இருக்கான் வந்துட்டு இருக்கான். சரியா, நான் பாத்துக்கிறேன், வந்துட்டு இருக்கான். சரியா?
என் குழந்தை ஏன் மறைக்கிறீங்க? குழந்தைய கொண்டு வந்து காட்ட மாட்டேங்கிறீங்க. நான் ஒரு
வந்துட்டு இருக்கான், அவன் வந்துட்டு இருக்கான். அவன் மாதிரி ஒண்ணும் இல்ல, மயக்கத்துல இருக்கிறான், வந்துட்டு இருக்கான்.
நான் காத்தாலேயே மனசு கேட்கல, என்னால இருக்க முடியல. நான் கவர் எடுத்து தூங்கிக்கலான்னு கட்டில் கடி வச்சிருந்தேன்.
என்ன தொங்குவ?
என் குழந்தை எதுக்கும் சந்தேகமா இருந்தது. என் குழந்தை வந்துரு அப்படின்னு ஒரு தகரியத்துல
அவ ஆஹ் வந்துட்டு இருக்கான் வந்துட்டு இருக்கான் வந்துட்டு இருக்கான். அவன் எல்லாம் ஒண்ணும் ஆகல, மயக்கத்துல இருக்கிறான், பேச முடியாத சுச்சுவேஷன், பேசினா பயந்துக்குவான்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கான்.
அப்படின்னு தான் அப்படின்னு தான் நான் கட்டில் கடி கவுத்து வச்சு படுத்திருந்தேன். நீ எடுத்து வச்சிருக்கிற, என்னதான் இருந்தாலும் என் குழந்தை இல்லாம நான் இருக்க மாட்டேன். என் குழந்தை இல்லாம எப்படி இருப்பேன்? என் குழந்தை இல்லைன்னா எப்படி இருப்பேன்?
சரி சார், வந்துட்டு இருக்கான்ல,
சாமிக்கே தெரியும், மனுஷனுக்கே தெரியாது.
எல்லாத்துக்குமே தெரியும்.
பாருங்க எப்படி அழறாங்கன்னு கண்ணுல பார்க்க முடியல. இதை பார்க்கறவங்களாலையும் அழுவாம பார்க்க முடியாது. வேதனைனா என் மகன்கள், அது தாயாக இருந்தா தான் தெரியும் அந்த தாயோட வலி என்னன்னு. ஒரு தாயாக இருந்தால் மட்டும்தான் தெரியும். அப்படி என்னால வாழவே முடியாது, நான் செத்து போயிடலாம் போல இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து கண்ணீர் விட்டு கதறாங்க. ஏறக்குறைய மனநோயாளி போல ஆயிட்டாங்க அந்த அம்மா. என் பசங்களுக்கு உடம்பு சரியில்லைனாவே நான் விடிய விடிய தூங்க மாட்டேன். காய்ச்சல் வந்துட்டாங்க, கா டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போயிட்டு அந்த காய்ச்சல் விடுற வரைக்கும் எனக்கு எங்கெங்கயோ கற்பனை போயிடும். பசங்களுக்கு விடியறதுக்குள்ள ஏதாவது ஆயிருமா, என்ன பண்ணிரும், விடிய விடிய தூங்காம இருந்து கூட்டிட்டு போய் ஒரு மணிக்கெல்லாம் எழுப்பி கூட்டிட்டு போயிருக்கேன். அப்படி ஒரு தாயாக இருந்து பார்த்தா தான் ஒரு தாயோட உணர்வு புரியும். நான் நினைக்கும் போது இந்த இதை பத்தி பேசும்போது நான் அழுகாம பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு தான் நான் அந்த வீடியோ பேசினேன். ஆனா முடியல எனக்கு. என்னை மீறி அந்த தாயை பத்தி, அதுவும் அதை பத்தி பேசணும்னு என்ன கூட இல்லை. இவங்க இந்த கொண்டாட்டத்தெல்லாம் பார்க்கும்போது என்னால தாங்க முடியல. இத்தனை பேர் உயிரை இழந்துட்டு அவங்க அவங்க வாழ்வாதாரத்தை இழந்து தவிச்சிட்டு இருக்காங்க. அதை பத்தி எல்லாம் இவங்க கொஞ்சம் கூட கவலைப்படாம இப்படி அழுதுட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு தான் என்னோட வேதனையா இருக்கு. இந்த கட்சி, இந்த தலைவர் இன்னைக்கு வரைக்கும் அவர் வெளியே வரல. பதினேழாம் தேதி வந்து மக்களை சந்திச்சு அவர் வந்து ஆறுதல் சொல்றாரு, நிவாரணம் கொடுக்குறாரு. இருபது லட்ச ரூபாய் அறிவிச்சது கொடுக்கறதா இருந்தது, இன்னைக்கு அதையும் ரத்து பண்ணிட்டாரு. வீட்டை விட்டு வெளியே வரல. இந்த அரசியல் நிகழ்வுகள் குறித்து இது வரைக்கும் அவர் ஒரு கருத்து தெரிவிக்க, இது எப்படி அரசியல் கட்சியா இருக்க? அன்றாட பிரச்சனைகள் போயிட்டே இருக்கு, மக்கள் பிரச்சனைகள் இருக்கு. எதை பத்தியும் இவர் பேசாம இருக்கிற ஒரு பேரு எப்படி ஒரு தலைவராக இருக்க முடியும்? அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் அவங்க தொண்டர்களை கூப்பிட்டு இப்படிலாம் கொண்டாடாதீங்கப்பா, வேண்டாம். நாற்பத்தி ஒரு குடும்பங்கள் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்திருக்கு சொல்லலாம் இல்ல. சிபிஐக்கு ஒப்படைச்ச உடனே எல்லாரும் கொண்டாடினாங்களே, அப்பயேவாவது ஒப்படை சிபிஐக்கு தான் ஒப்படைச்சிருக்கிறாங்க, நமக்கு வெற்றி இல்ல, கொண்டாடாதீங்க, தீர்ப்பு வந்தவட்டி நம்ம கொண்டாடிக்கலாம் அப்படின்னு ஒரு தலைவர் சொல்லணும் இல்ல. என்ன இது? இது ஒரு கட்சியா, இது ஒரு தலைவரா? அப்படித்தான் கேட்கணும்.
அரசு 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 அரசு.
முன்னாடி வா. நீ வாயா, நீ முதல்ல வாயா.
அண்ணா அண்ணா கேமரா கேமரா கொஞ்சம் கீழே இருக்குண்ணா.
இனிமேட்டு நீ சா- சா- சாரு நீ தான் ஜூனியர்.
அண்ணா செல்லு கொஞ்சம் கீழே இருக்குண்ணா.
சார் தான் எல்லாருக்கும் சீனியர். சாரி
அண்ணா செல்லு கீழே இருக்குண்ணா. யாருண்ணா?
சார் கண்டிப்பா ஸ்வீட்டோட. இனிமேட்டு அவ்வளவுதான்.
இப்போ ஸ்வீட் கொடுத்து கொண்டாடிட்டு இருந்தாங்க பாத்தீங்களா? இந்த காணொலியில இந்த வீடியோ போட்டு காமிச்சேன் இல்லைங்களா? இதுல கொண்டாடுறவங்க யாருன்னு பார்த்தோம்னா விஜயோட ஆதரவாளர்கள், கட்சிக்காரங்க, வழக்கறிஞர்கள் இனிப்பு கொடுத்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த கட்சியில இருந்து, அதாவது அந்த நாற்பத்தி ஒரு பேர் கொலை வழக்குல உள்ள போயிட்டு இப்ப ஜாமீன் கிடைச்சதுக்காக இனிப்பு கொடுத்து கொண்டாடுறாங்க. இந்த தியாகிகள்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா, மொழிப்போர் தியாகிகள், நாட்டுக்காக போராடின சுதந்திர போராட்ட தியாகிகள், இவங்கெல்லாம் சிறைக்கு போவாங்க. அடிக்கடி போராடிட்டு சிறைக்கு போவாங்க, சிறைக்கு போயிட்டு வருவாங்க. அப்போ இவங்கெல்லாம் வரவேற்க கூட ஆள் இருக்காது. அவங்க போனதும் தெரியாது, போ வந்ததும் தெரியாது, அந்த அளவுக்கு அந்த இது இருக்கும். இப்போ காலத்தின் மாற்றத்தினால வந்து இந்த சிறைக்கு போறதே வந்து கௌரவம் ஆயிடுச்சு. உள்ள போயிட்டு வந்தா அவங்க வந்து பெரிய ஆள் ஆயிடுறாங்க அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து சூழ்நிலை மாறி போயிடுச்சு. அப்படி பார்த்தோம்னா இந்த ரவுடிங்லாம் கொலை பண்ணிட்டு உள்ள போவாங்க. உள்ள போனா உள்ள போயிட்டு ஜாமீன் கிடைச்சிட்டு வெளியே வந்தா அவங்க அடியாட்கள்லாம் வந்து அவரை தூ மாலை போட்டு மரியாதை செலுத்தி பட்டாசு வெடிச்சு தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஏதோ நாட்டுக்காக போராடி சிறைக்கு போயிட்டு வந்தவங்களை போல ரவுடிஸ்களை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அதை பத்தி அது அவங்களுடைய விருப்பம். ஜாமீன் கிடைச்சிருச்சு, வெளியே வந்தாங்க, அதனால கொண்டாடுறாங்க. நமக்கு அவங்களுக்கு தொடர்பு இல்லை. ஏன்னா நம்ம அவங்களுக்கு ஓட்டு போட போறதும் இல்லை. அது அது நமக்கு தேவையில்லாத ஒண்ணு. சரி, அவங்க கொண்டாடி போறாங்கன்னு விட்டுலாம். ஆனால் இவங்க வந்துட்டு இப்போ அரசியல் கைதிகள்னு ஒண்ணு இருக்காங்க. அவங்க வந்து சிறைக்கு போறதே கௌரவமா நினைப்பாங்க, மரியாதையே நினைப்பாங்க. ஏன்னா அவங்க எதுக்காக சிறைக்கு போறாங்கன்னா விலைவாசி உயர்வை கண்டிச்சு போராட்டம் நடத்திருப்பாங்க. அது வந்து போலீஸ் அனுமதி கொடுத்திருக்காம இருக்கும். அனுமதியை மீறி போராடினதுனால சிறைக்கு போவாங்க. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படி அதை கண்டிச்சு போராட்டம் நடத்திருப்பாங்க. அது மட்டும் இல்ல, மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகள். இப்போ நீட்டு நீட்டை எதிர்த்துலாம் நிறைய போராட்டம் இருக்கும். அப்போ போராட்டம் இருக்கும்போது சில நேரங்கள்ல சிறை நிரப்பு போராட்டங்கள்லாம் இருக்கும். அப்போ சிறைக்கு போவாங்க. அப்போ இப்போலாம் வந்து சிறைக்கு போனா காலையில ஒரு மண்டபத்துல அடைச்சி வச்சாங்களாக்க மாலை ஐந்து மணி ஆறு மணிக்கெல்லாம் வெளியே விட்டுருவாங்க. ஆனா இந்த சிறை திருத்த சட்டம் வருவதற்கு முன்னாடி கலைஞர் தான் கொண்டுட்டு வந்தாரு. அப்போலாம் சிறைக்கு போனாக்க மாச கணக்குல இருப்பாங்க அரசியல் கைதிகள். மிசா கைதியாக போனாலும் அப்போ வந்து வருடக்கணக்குல இருந்தாங்க மிசா கைதிகள்லாம். அதுல பெருசும் பாதிக்கப்பட்டது டிஎம்கேவை சேர்ந்தவர்கள் தான்.
இந்திரா காந்தி அம்மா கொண்டு வந்த அவசர நிலை காலத்துல கொண்டுட்டு வந்தாங்க. அப்ப அதுல பெரிதும் பாதிக்கப்பட்டாங்க. வருஷ கணக்குல போனாங்க. அங்க வந்து அரசியல் கைதிகளை ரொம்ப கொடுமையெல்லாம் ரொம்ப அடிச்சு சித்திரவதை பண்றது இப்படி எல்லாம் டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அதே போல சாதி ஒழிப்புக்காக வேண்டி சட்டத்தை எரிச்சிட்டு போனவங்களா இருக்காங்க. ஆயிரக்கணக்கானோர் போயிருக்காங்க போயிருக்காங்க அதுல வந்து விடுபட்டவங்களாம் நானும் தான் இந்த சட்ட எரிப்பு போராட்டத்துல கலந்துக்கிட்டேன், ஏன் என் பேரை சேர்க்கல, என் பேரையும் சேர்ந்து என்னை ஏன் கைது பண்ணாம விட்டுட்டீங்க, என்னையும் கைது பண்ணுங்க என்று சொல்லி வாலண்டியே போய் கைது பண்ண சொல்லி ஸ்டேஷன் முன்னாடி எல்லாம் நின்று இருக்காங்க. அப்போ ஏறக்குறைய ஒரு பத்தாயிரம் பேர் சட்ட எரிப்பு போராட்டத்துல பெரியார் அவர்கள் வந்து இந்த இந்த சட்ட பிரிவு வந்து சாதியை வந்து காப்பாற்றும்படியாக உள்ளது, அதனால இந்த சட்ட பிரிவை நீக்கணும் என்று சொல்லி சட்ட எரிப்பு போராட்டம் நடத்தினாரு. அப்போ அந்த போ போராட்டத்துல தான் பத்தாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க. அதுல வந்து அரசாங்கம் வந்து மூவாயிரம் பேரை மட்டும்தான் கைது செஞ்சது காவல்துறை. அப்போ மீதி இருக்கிறவங்களாம் நானும் தான் கலந்துக்கிட்டேன், ஏன் என்ன கைது செய்யலை என்று சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்லயே போய் என்னையும் கைது பண்ணுங்கன்னு போய் உக்காந்தாங்க. அப்போ வந்து சிறையில எடை அத்தனை பேரை அடைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விடுதலை செய்ய பாதி பேரும் கொஞ்சம் பேர் மட்டும் பிடிச்சிட்டு போய் வச்சாங்க. அப்படியெல்லாம் தியாகிகள், நாட்டுக்காக உழைச்ச தியாகிகள் சிறைக்கு போயிருக்காங்க. அவங்கள நம்ம வெளியே வந்து விடுதலையாகி வரும்போது அவங்கள கொண்டாடி கழிச்சு வரவேற்கிறதுல தப்பே இல்லை. அப்படி பார்த்தோம்னா இப்ப இவங்க சசிகலா அம்மா கூட சிறைக்கு போனாங்க. அவங்க வந்து ஊழல் சொத்து குவிப்பு வழக்குல ஊழல் செய்து சொத்து குவிப்பு வழக்குல தண்டனை பெற்று நான்காண்டு காலம் சிறை தண்டனை பெற்று நான்கு நான்காண்டு காலம் சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு வெளியே வராங்க. அவங்களுக்கும் வந்து பரப்பன அக்ரஹாரத்துல இருந்து இங்க சென்னை வரத்துக்கு விடிய விடிய வந்துட்டு இருந்தாங்க. அவ்வளோ கூட்டம் வந்தது அவங்க. அப்போ இந்த மக்கள் இந்த ஊழல் எல்லாம் ஆதரிக்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அந்த மாதிரி கூட்டம் வந்தது. அதுக்கப்புறம் அவங்க அட்ரஸ் இல்லாம போயிட்டாங்க. இப்ப அவங்க ஒண்ணுமா இல்ல, அது வேற விஷயம். இந்த சதுரங்க ஆட்டத்துல அவங்க பலிகடாவாயிட்டாங்க, அது ஒரு விஷயம். இப்ப இந்த கேக் வெட்டி கொண்டாடுனது எதுக்குன்னா, நம்ம வந்து மொழி போருக்கு சுதந்திர போராட்டத்துக்குலாம் போவேணாம் அந்த காலத்துல. இப்ப நாம இல்ல, பிரசன்ட்டுக்கு வந்துருவோமே. ஒண்ணு விலைவாசி எதிர்த்து கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்து சிறைக்கு போனாங்களா, கொண்டாடி வரவேற்கலாம். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சரியில்லை, இத்தனை பேர் இறந்துட்டு இருக்காங்க, அரசாங்கம் சரியாக நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டிச்சு போராட்டம் பண்ணி சிறைக்கு போனாங்களா, ஓகே, ஜாமீன் கிடைச்சிருச்சு, கொண்டாடி வரவேற்கலாம். இதுக்கு எதுக்காகவும் போல, ஒரு நடிகரை பாக்குறதுக்காக கூட்ட நெரிசல்ல நாற்பது பேர் இறந்து, அதுல வந்து இவங்க வந்து அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளராக இருக்கக்கூடிய கரூரை சேர்ந்த அந்த தவெக மாவட்ட செயலாளரை பொறுப்பாளர் அவர் என்பதால அவர் வந்து சிறை கைது பண்ணி உள்ள போட்டாங்க. அது நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் தான் அங்க எந்த ஒரு அசம்பாவிதங்கள் நடந்தாலும் அவரு தான் வந்து பொறுப்பேற்றுக்கணும். அப்போ அவ்வளோ பெரிய நாற்பத்தி நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்கனாக்க அதுக்கு அவர் தான் பொறுப்பு என்று சிறையில் அடைச்சாங்க. சரி, சிறையில் அடைச்சாங்க, ஜாமீன்ல வந்து. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க ஏதோ நான் விலைவாசி உயர்வை கண்டிச்சு போயிட்டு சிறையில இருந்துட்டு வந்த மாதிரி வெளியே வந்தோன்னா இப்படி இனிப்பு வழங்கி கொண்டாடுறீங்களே, உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? உங்களால தானே நீங்க ஏற்பாடு செஞ்ச அந்த கூட்டத்தினால தானே அந்த மக்கள் நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க. இப்படி இனிப்பு வழங்கி கொண்டாடலாமா? இங்க எங்க இருக்குது இவங்களுக்கெல்லாம் மனிதாபிமானம் எங்க இருக்கு? அப்புறம் இன்னொரு நிர்வாகி வெளியே வந்ததுக்காக அவங்க எல்லாம் கொண்டாட்டம் போட்டு இது பண்ணியிருக்காங்க. எப்படி அவங்க நிர்வாகிகள் எல்லாருமே கொண்டாட்டத்தை மைண்ட்ல தான் இருக்காங்க. சிபிஐக்கு ஒப்படைச்ச உடனே ஒரு கொண்டாட்டம், இனிப்பு வழங்கி கொண்டாடினாங்க. நாற்பத்தி ஒரு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. நிறைய பேர் கா காயம்பட்டு இன்னும் மருத்துவ சிகிச்சையில இருக்காங்க. இவங்களை பத்திலாம் இவங்க என்ன நினைக்கிறாங்க? இவங்களை பத்தி நம்மளால தானே இப்படி ஆயிட்டாங்க அப்படின்ற குற்ற உணர்ச்சி யாருக்காவது இருக்கா? ஒரு வருத்தம் இருக்கா? சரி, பெயில் கிடைச்சிருச்சு, வெளியே வந்தா அவங்க அவங்கவுங்க வேலையை அவங்க பார்க்கலாம்ல. எதுக்காக அந்த வருத்தம்? இந்த இத்தனை பேர் உயிர் போயிடுச்சு, அவங்க வாழ்க்கையவே போயிடுச்சு. இந்த காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்னன்னு நம்மோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.